அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் பிறந்துச்சுங்க. கார்த்திகை தினத்தன்று எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதத்தில் இரண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் ஆன்மீக ரீதியாக கொண்டாடப்படுது. அதாவது கார்த்திகை சோமவாரம் மற்றும் திருக்கார்த்திகை தீபம். இந்த இரண்டுமே மிகவும் சிறப்புக்குரியதாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில கார்த்திகை சோமவாரம் என்பது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வரும். ஆனா திருக்கார்த்திகை தீபம் வருடா வருடம் மாறி மாறி தாங்க வரும். இவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் 2025வது ஆண்டிற்கான கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி அன்று வருகிறது. ஆகவே அத்தகைய நாள் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் நாம எத்தனை விளக்கு ஏற்றினால் நல்லது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கான பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை அன்று அகல் விளக்குகளில் தாங்க, அதுவும் நல்லெண்ணெயில தான் விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத முக்கியமான ஒன்று. அதே மாதிரி அகல் விளக்கிற்கு மஞ்சள் மற்றும் குங்குமத்தினால பொட்டு வைக்க வேண்டியது முக்கியம். குறைந்தபட்சமாக 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக 50,100 அப்படின்னு எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் தாராளமாக ஏற்றலாம். முதல்ல வாசல்ல கோலத்தின் நடுவுல விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியம். வாசல் நிலைவாசல்ல தீபம் ஏற்றிய பிறகு வெளியில ஏற்றிய ஒரு தீபத்தை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில விளக்கு ஏற்ற வேண்டுங்க. அதே மாதிரி அகல் விளக்கிற்கு அடியில வெற்றிலை, அப்படி இல்லைன்னா வாழை இலை அப்படின்னு இரண்டுல ஏதாவது ஒன்றை வைக்க வேண்டும். மேலும் வீட்டு வாசல்ல இருந்து விளக்கு ஏற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு முற்றத்துல 4 விளக்கு ஏற்றணுங்க. சமையல் கூடத்துல ஒரு விளக்கு, நடையில 2 விளக்கு, வீட்டின் பின்புறம் 4 விளக்கு, தென்னையில 4 விளக்கு, மாடக்குழியில 2 விளக்கு, நிலைப்படிக்கு 2 விளக்கு, சாமி படத்துக்கு கீழே 2 விளக்கு, வெளியே யமதீபம் ஒன்று, திருக்கோலம் இட்ட இடத்துல 5 விளக்கு அப்படின்னு மொத்தம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். இத்தகைய இடங்கள்ல கட்டாயமாக விளக்கு ஏற்ற வேண்டியது அவசியம். இவை இல்லாம வேறு இடத்தில் உங்களது விருப்பப்படி எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் நீங்க தாராளமா ஏற்றிக்கொள்ளலாம். மேலும் குறைந்தபட்சம் 9 விளக்கு முதல் அதிகபட்சமாக 27 விளக்கு திருக்கார்த்திகை அன்று ஏற்ற வேண்டியது அவசியம். அதே போல கார்த்திகை தீபம் அன்று காலையில குளித்து விட்டு முருகப்பெருமானை நினைத்து வழிபட வேண்டியது முக்கியமான ஒன்று.
அதற்கு பிறகு மாலை எல்லாம் அல்ல சிவபெருமானை நினைத்து திருவிளக்கு ஏற்றி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் அனைத்தும் நீங்கி பிரகாசம் உண்டாக வேண்டும் அப்படின்னு மனதார பூஜை செய்து கொள்ளுங்க. எந்த திசையில விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுங்க. அதற்கான பதிலையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி ஏற்றினா துன்பங்கள் நீங்குங்க. தீபங்களை வடக்கு திசை நோக்கி ஏற்றினோம் அப்படின்னா அறிவு வளரும், செல்வம் அதிகரிக்கும். மேற்கு திசை நோக்கி ஏற்றினோம் அப்படின்னா கடன் தொல்லை நீங்கும், மேலும் தோஷங்களும் நீங்க பெறுவீங்க. விளக்க எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில ஏற்றவே கூடாது. வாசல்ல ஏற்றப்பட்ட தீபமானது குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது எரிய வேண்டியது முக்கியமான ஒன்று. விளக்குகளை முதல்ல பூஜை அறையில ஏற்றிவிட்டு அதன் பிறகுதான் வாசல்ல ஏற்ற வேண்டும். தீபத்தை வாயால ஊதி அணைக்க கூடாது. விளக்க அணையுங்கள் என்று சொல்லவும் கூடாது. விளக்க குளிர வைங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த தீப நாள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளில் பார்க்கும் பொழுது பல்வேறு வகையில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது சிறப்புக்குரியதாகவே பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தீப கார்த்திகை அன்று நாம் விளக்குகள் ஏற்றுவது அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் 27, அதாவது 9ல இருந்து 27 எண்ணிக்கையில் ஏற்ற வேண்டியது கட்டாயம். அதற்கு பிறகு நீங்கள் எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் தாராளமாக ஏற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கார்த்திகை தீப திருநாளில் பார்த்தோம் அப்படின்னா விரதம் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. கார்த்திகை தீபத்திற்கு பார்க்கும் பொழுது வீட்டில் மொத்தம் விளக்குகள் ஏற்றுவது, படையலை சுவாமிக்கு படையலிட்டு நாம் வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிலும் தீபம் ஏற்று மிகவும் உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையும், மாலையில் பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் 7 மணி வரைக்கும், அதே மாதிரி பிரதோஷ வேளையில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் தீபம் ஏற்றலாம். இந்த நேரம் சிவபெருமானுக்கு நரசிம்ம மூர்த்திக்கு மிகவும் உகந்தது. இந்த வேளையில தீபம் ஏற்றினா திருமண தடை, கல்வி தடை ஆகியவை நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. விளக்கு ஏற்ற களிமண்ணால் ஆன விளக்க பஞ்சு திரியிட்டு பசு நெய்யை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். அம்பிகை வாசம் செய்வதாக நம்பக்கூடிய பசு நெய்யை தீபத்துல இடும்போது அது சிவமயமாகிய ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாகிறது. தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலையை கீழே வைத்து அதன் மீது விளக்கு வைக்க வேண்டியது முக்கியம். அதே மாதிரி வாழை இலைக்கு மாற்றாக பசு சாணத்தையும் நாம தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த சுத்தமான வழிமுறைகளை பின்பற்றி கார்த்திகை தீபத்தில் அன்று நாம் தீபம் ஏற்றி வழிபடுவதால் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷம் உண்டாக பெறும் அப்படிங்கிறது நம்பிக்கை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீப திருநாளில் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாடு மேற்கொள்வது, இறை தலங்களுக்கு சென்று இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைய தினம் பார்க்கும் பொழுது நாம் வீட்டில் விளக்கு ஏற்றிய பிறகு பார்த்தோம் அப்படின்னா நாம் இறைவனை போய் ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இறைவனை தரிசனம் செய்வதற்கு அன்றைய தினத்தை நாம் பயன்படுத்திக்கலாம். அதாவது வீட்டில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். கோவிலுக்கு சென்று வந்ததற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தீபத்தை வந்து குளிர வைக்கலாம். அதே மாதிரி பார்க்கும் பொழுது இந்த தீப திருநாளில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்படுதுங்க. இறை வழிபாடு மேற்கொள்வாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பரணி வழிபாடு அப்படிங்கிறத வந்து செய்வாங்க. சில பேர் வீட்டில் வந்து பரணி வழிபாடு செய்வது உண்டு. அந்த பரணி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், இந்த நாளில் வழிபாடு செய்யறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதன்படி பார்த்தோம்னா பரணி திருநாள் அப்படிங்கிறது வந்து பல ஆண்டுகளாக சிவபக்தர்களால் சிறப்பாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒன்றுங்க. இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால அறியாமல் செய்து விடப்படக்கூடிய பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஆகமங்கள் வந்து சொல்லுது. நாம சில நேரங்கள்ல யாரையும் துன்படுத்தக்கூடிய வார்த்தையை பேசலாம். நடந்து செல்லும் போது தெரியாம பூச்சி புழு போன்ற உயிர்களை மிதித்து விடலாம். மனதுக்குள்ள பிறர் மீது பொறாமை, கோபம், தீய எண்ணங்களும் தோன்றலாம். இவை அனைத்துமே அறியாமை செய்யக்கூடிய பாவங்கள். பரணி நாள்ல சிவபெருமானை பிரார்த்தித்து தீபம் ஏற்றினா இப்படிப்பட்ட பாவங்கள் அனைத்துமே கரைந்துவிடும். அதோடு முன்னோர்களுக்கும் நலன் கிடைக்கும், அவர்களினுடைய ஆன்மா ஒளி நோக்கி உயரும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒன்று. அதே நேரம் இந்த பரணி நேரம் வந்து எப்பொழுது ஏற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா 2025வது ஆண்டிற்கான பரணி நட்சத்திரம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை தொடங்கி டிசம்பர் 3ஆம் தேதி மாலை வரைக்கும் நீடிக்கிறது. இந்த நேரத்திற்குள்ள எப்போது வேண்டுமானாலும் நீங்க தீபம் வந்து ஏற்றலாம். ஆனா வழக்கமா சாயங்கால நேரத்துல தான் தீபம் ஏற்றுவது மிக சிறப்புக்குரியது. அதே மாதிரி வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவது மிகச் சிறந்தது. முடியல அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் 5 தீபங்களாவது தவறாம ஏற்ற வேண்டும். திருவண்ணாமலையில பரணி தீபம் 5 மடக்குகளாக இருக்கும். அதனால வீட்லையும் வந்து 5 தீபம் ஏற்றுவது பரம்பரையாக பின்பற்றப்படுகிறது. இந்த கார்த்திகை விழாவின் போது வழக்கமாக பரணி தீபம், கார்த்திகை தீபம், பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு 3 நாட்களும் வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவது மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். பரணி நாள் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். மனம் கலங்கி இருக்கும் போது அருகில் இருக்கக்கூடிய எந்த சிவாலயத்திற்கும் சென்று நாம பூஜை செய்யலாம். அம்பாள் அப்படி இல்லைன்னா சிவனுக்கு அர்ச்சனையும் செய்யலாம். தீபம் ஏற்றி மன அமைதி வேண்டிக் கொள்ளலாம். இவ்வாறு நாம செய்யக்கூடிய பட்சத்துல நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதி அமைதி வந்து குடிகொள்ளக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. குறைந்தபட்சம் இந்த நேரத்துல நீங்க விளக்குகள் ஏற்றக்கூடிய பட்சத்துல, எங்களால முடியாது அப்படின்ற பட்சத்துல வந்து நீங்க 5ல இருந்து 9 விளக்குகள் ஏற்றலாம். அதுவும் முடியாது அப்படின்னக்கூடிய பட்சத்துல நிலைவாசல்ல 2 விளக்குகளாவது கட்டாயம் ஏற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த ஆன்மீக தகவலை இன்றோடு நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.